அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. அதாவதுங்க, எதை யாரிடம் பேச வேண்டுமோ அதை அவர்களிடம் பேச வேண்டும். இப்படி சொல்கிறது யார் தெரியுங்களா? நான் தினமும் வணங்கக்கூடிய காஞ்சி மகா பெரியவர் சொல்கிறார். டேய், எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காத, எல்லார்ட்டையும் போய் வேஸ்ட்டாக பேசாத. இப்போ எனக்கு சங்கீத ஞானம் கொஞ்சம் உண்டு. எனக்கு சங்கீதம் தெரியுங்கிறத வந்து சங்கீதமே தெரியாதவன்கிட்ட போய் சொன்னால் கதாகுமா? சரி க ம பாட்டே தெரியாதவன் சங்கீதமே தெரியாதவன்கிட்ட போய் பாடினா என்ன பண்ணுவான்? ஓ போயா அப்படிம்பேன். அதுமாரி தான் எப்போ பார்த்தாலும் பேசிட்டு கூடாது, எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயா ஏதாவது சொல்லிட்டு கூடாது. எதை யார்கிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லணும். நம்ம ஊரில் டீ கடையில் 4 பேர் உட்காந்துக்குவான். முதலமைச்சர் சரியில்லைங்க, அந்த மந்திரி சரியில்லைங்க, அந்த நடிகர் நிறைய சம்பாதிக்கிறாரு, யாருக்குமே கொடுக்குறதில்ல இவன் சொல்லிட்டு இருப்பேன். இந்த டீ கடையில் உட்காந்து சொல்லி என்னது ஆகுது? இப்போ எவ்வளோ டயத்தை வேஸ்ட் பண்ணுறான் பாருங்கள். நிறைய பேருடைய தோல்விக்கு காரணம் எதை யாரிடம் எப்போ சொல்ல வேணுமோ அப்போ சொல்லணும். என் பாட்டு சொல்லிகிட்டே திரியிறது, நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது, கடைசியில் கடவுள் மேலே பாரத்தை போடுறது. கடவுள் எனக்கு ஒன்றுமே செய்யலை, கை காலெலாம் கொடுத்துருக்காருல, அறிவை கொடுத்துருக்காருல, இப்போ கடவுள் ஒன்றுமே செய்யலைன்னு அர்த்தம்? ஒன்றையே பார்த்துட்டு இருக்கதா கடவுள் வேலை? ஐயா 500 ரூவா வந்தால் அந்த 500 ரூபாய்க்கு நல்லா செலவு பண்ணணும். நீ போய் டாஸ்மார்க்கில் செலவு பண்ணிவிட்டு கிட்னிலாம் வீணாக பண்ணோன்னே கடவுள் காப்பாற்றலைன்னா என்ன கடவுளுக்கா வேலை அது? அரசாங்கம் கூட அரசாங்கத்துக்கு அது வேலை கிடையாது. இது ஓடுது, திறந்து வச்சுருக்கேன். யாருமே குடிக்கலைன்னா டாஸ்மார்க் கடையெல்லாம் மூடிடுவான், லாஸ்ட்லேயே அவன் செய்வான். நம்ம ஆளுங்களுக்கு மூளையில் ஒன்றும் இல்லாமல் போய் குடிச்சிட்டு சாவுறான். அப்படி தான் எதை யாரிடம் சொல்ல வேண்டும்? குழந்தைகள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தை குழந்தைகள்கிட்ட சொல்லணும். மனைவிகிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த மனைவிகிட்ட சொல்லணும். அம்மா அப்பாட்ட சொல்ல வேண்டியதை அம்மா அப்பாட்ட சொல்லணும். மாறி மாறி சொல்லி குடும்பத்துலேயும் சண்டை, வாழ்க்கையிலையும் பிரச்சனை, நிம்மதியே அவனும் வாழ்கிறதில்ல. அதுக்கு காரணம் இந்த வாய். வாயை மூடினால் வைகுண்டம் போகலான்னாங்க. அதனால் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருளை அறிந்து பேச வேண்டிய இடத்துல பேசு. சரி, மகிழ்ச்சியாக இரு, அதெல்லாம் வேணாங்களே. எதை எப்போ செய்யணுமோ அதை எப்போ செய்து சூட்சமமாக வாழ கற்றுக்கொண்டவன் வெற்றியாளன். வாழ்க்கை ஒரு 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 புதிரானது, புதுமையானது, மகிழ்ச்சியானது, த்ரில்லானது. கொஞ்சம் கவனமாக இருந்தால் வாழ்க்கை அழகாக இருக்கும், வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். அதனால் பேச்சை குறைத்து செயலை காட்டுங்கள். உங்கள் வாழ்வு ஆனந்தமாக வெற்றிகரமாக அமையும்.